வலம்புரி ஆன்மீக நேரம். இன்று வியாழக்கிழமை, குருவிற்கு உகந்த நாள். இன்று குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவதுடன் ஆன்மீக குரு மகான்களான ராகவேந்திரர் மற்றும் ஷீரடி சாய்பாபாவை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதங்கள் நமக்கு என்றும் கிடைத்திட பிரார்த்தனை செய்வது மன அமைதியை கொடுக்கும். ஷீரடி சாய்பாபா சிறப்பு. பாபா ஒரு ஆன்மீக துறவி. அவரது வாழ்நாளுக்கு பிறகு ஜாதி மத பேதமின்றி அனைத்து பக்தர்களாலும் போற்றப்படுகிறார். அவரது வாழ்க்கையின்படி சாய்பாபா ஒருவன் தன்னை உணர்ந்து கொள்வதன் முக்கியத்துவத்தை போதித்தார் மற்றும் அழிந்து போகும் பொருட்களின் மீதான அன்பை விமர்சித்தார். அவரது அறிவுரைகள் அன்பு, பிறருக்கு உதவுதல், மன நிறைவு, உள்ளமைதி, கடவுள் மற்றும் குரு பக்தி ஆகியவற்றின் மீது தார்மீக நெறிமுறையில் கவனம் செலுத்துவதே ஆகும். சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். ஓம் சாய் நமோ நம. ஷீரடி சாய் நமோ நம.
ஹர ஹர நம பார்வதி பதை, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஒவ்வொரு தினமும் விஷக்காலம் அப்படின்ற ஒரு காலம் இருக்கு. இதை தான் நம்ம வந்து இந்த பிரதோஷ காலம்னு சொல்றோம். ஆனா நம்ம இந்த திரியோதசியை மாத்திரம்தான் பிரதோஷமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அங்க வந்து நம்ம செய்யற ஒரு தவறு அங்கதான் இருக்கு. ஆக்சுவலா எல்லா தினமும் ஒரு ஒரு நாளுமே இந்த சூரியன் அஸ்தமனமாகக்கூடிய நேரத்திற்கு ஒன்றரை மணி நேரம் முன்பு, அதாவது ஒரு நாழிகை முன்பு, இந்த ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்ற நேரம் வந்து பாத்தீங்கன்னா விஷக்காலம். இந்த விஷக்காலத்துல நாம எந்த ஒரு விதமான உணவுகளும் உண்ணக்கூடாது. முடிந்தவரை பக்தியோட நாம கொஞ்சம் பகவானை நினைச்சிட்டு இருக்கணும். அதனாலதான் இந்த சந்தியாவந்தனம் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்தது. இதை நாம கொஞ்சம் கருத்துல வச்சுக்கணும். சில இப்போ இன்றைய நம்மளுடைய வாழ்வியலுக்கு தகுந்தாற்போல் நம்மளால நம்மளை நாம் மாற்றிக்கொள்ள இயலாத ஒரு விஷயம். ஏன்னா ஆபீஸ்ல உட்கார்ந்து நம்மளால சந்தியாவந்தனம் சில நேரத்துல பண்ண முடியாது, ஜபம் செய்ய முடியாது. ஆனா மனதில் நாம் பகவானை மனசுல நினைச்சிட்டு இருக்கலாம். அந்த ஒன்றரை மணி நேரம் எதுவும் உட்கொள்ளாமல் இருப்பது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. முக்கியமானது என்னன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த விஷக்காலத்தில் உண்கின்ற உணவு விஷமாக மாறுகிறது. அதனால்தான் இது தோஷ காலம். அந்த தோஷத்தை அகற்றுவதற்கு இறைவனை நாம் நாடுகிறோம். பிரதோஷம், பிரதோஷம்.
இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, அருமையான தினம். செய்கின்ற தொழில் லாபத்தில் இருக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள் வெற்றியாகும். வாழ்வியல் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையில் காலம் தாழ்த்தாமல் சில காரியங்களை செய்ய வேண்டும். யோகமான நேரம், உங்களை தேடி யோகங்கள் வரும். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையில் வேலையில் கவனம் தேவை. உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையில் அரசு வழியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் கை ஓங்கி இருக்கக்கூடிய நேரம். வேலை செய்கின்ற இடத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கன்னிராசி நேயர்களே, நண்பர்கள் வட்டம் விரிவடையும். கொடுக்கல் வாங்கல்கள் அதை சரி செய்வீர்கள். திருப்திகரமான ஒரு தினமாக இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யமாக ஒரு சூழ்நிலை அமையும். துளாராசி நேயர்களை பொறுத்தவரையில் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மனம் அலைபாயும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய சேம லாபங்களை குறித்து மனம் அவ்வப்பொழுது எண்ணிக்கொண்டிருக்கும். அதே நேரத்தில் குடும்ப வருமானம் திருப்திகரமாக இருக்கும். துளாராசி முடிந்து விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா மனம் சபலப்படும், சலனப்படும், சஞ்சலமான ஒரு தினமாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் தியானம் பயிற்சி செய்தால் போதும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செல்லுங்கள். தனுசு ராசி நேயர்களே, வெற்றியான ஒரு தினம். வெற்றிடங்கள் பூர்த்தியாகும். வேலை செய்கின்ற இடத்தில் உங்கள் கை ஓங்கி இருக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு கரம் கொடுத்து உதவுவார்கள். மகர ராசி நேயர்களே, எண்ணிய காரியங்களில் ஜெயம் கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையில் விட்டு கொடுத்து போவது நல்லது. பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். பண விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மீனராசி நேயர்களை, அமைதியாக இருங்கள். மிக சந்தோஷமான தினமாக நீங்கள் தான் மாற்ற வேண்டும். மனதில் பல பல காரியங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை செயலில் எடுத்து வரும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். உங்களுடைய வாழ்க்கையில பல திருப்பங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.